ராஜபாளையம் அருகே கோயிலில் இரவு நேர காவலாளியை கொன்றுவிட்டு உண்டியல் பணத்தை கொள்ளையடித்து தப்பிய வழக்கில் அதே ஊரைச் சேர்ந்த நாகராஜ் என்பவரை போலீசார் சுட்டுப் பிடித்தனர். செங்கோட்டையன், பன்னீர்செல்வம் உள்ளிட்டோர் தனி சின்னத்தில் போட்டியிடுவதாக உறுதியளித்தால் கூட்டணியில் சேர்ப்பது குறித்து பரிசீலிப்பதாக பழனிசாமி தரப்பில் பாஜக தலைமையிடம் கூறப்பட்டுள்ளது. பாரதிய ஜனதா அரசு தீவிரவாத செயல்களை தடுப்பதில் தொடர்ந்து தோல்வியடைந்து வருகிறது. நாட்டின் பாதுகாப்பு என்பது அரசின் தலையாய கடமை என்று அமைச்சர் மனோ தங்கராஜ் கூறினார். இந்தியா வலிமையானதாக வளர்ச்சி பாதையில் முன்னேறுவதை தடுக்க வெளிநாட்டு மற்றும் உள்நாட்டு எதிரிகளின் திட்டமிட்ட சதிதான் இந்த டெல்லி கார் வெடிப்பு என காடேஸ்வரா சுப்பிரமணியம் கூறினார். சனாதன வாரியம் அமைப்பதற்கான நேரம் வந்துவிட்டது. அனைவரும் ஒருமித்த கருத்துடன் செயல்பட வேண்டும் என ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் ஜான்சியில் ககன்யான் பணிக்கான முக்கிய ஒருங்கிணைந்த பிரதான பாராசூட் ஏர்டிராப் சோதனை நேற்று வெற்றிகரமாக நடத்தப்பட்டதாக இஸ்ரோ விஞ்ஞானிகள் கூறினர்.